ஹாய், நான் உங்கள் ஜேகே வினோத். நம்ம இப்போ இங்கே வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு பக்கத்தில் ராதாபுரத்தில் இருக்கோம். இப்போ நம்ம சைட்டை பார்க்கறதுக்கு கும்மிடிப்பூண்டிலேருந்து ஒரு சார் ஒருத்தர் வந்திருக்காரு. வந்திருந்ததால் இப்போ அவரோட ஒப்பீனியன் என்ன, எப்படி இருக்குன்ற விஷயம் அவர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, ஹீட் இருக்கா அப்படின்றத கேட்குறாங்க. இப்போ நிறைய பில்டிங்கில் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நிறைய பில்டிங் நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, பார்த்ததுக்கப்புறம் அந்த ஹீட் இல்லைன்றதை உணர்ந்துக்கிறீங்க. இப்போ சார் வந்திருக்காரு, இப்போ அவர்கிட்ட நம்மளுடைய ஒப்பீனியன்ஸை நம்ம ஷேர் பண்ணிக்கிறாரு. ஓகே சார், வணக்கம்.
வணக்கம் சார். அந்த ஷேர்வால் கன்ஸ்ட்ரக்ஷனில் நான் வந்து பார்த்தோம். என்னுடைய நண்பர் கும்மிடிப்பூண்டியில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் இப்போ வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி இருக்குது, அதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி என்னை பார்க்க அனுப்பிச்சுட்டாரு. நான் இந்த ராதாபுரத்தில் நடந்துக்கிறதான இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து பார்த்தேன். பார்க்கும்போது மிக சிறப்பாக இருக்குது, நல்லா அருமையாக கட்டிருக்காங்க. அது மாத்திரமல்ல, மிக எளிமையான முறையில் மிக சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க. குறைந்த பட்ஜெட்டில் மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்பொழுது என்ன தோணுதுன்னா பார்த்தீங்கன்னா, நம்ம பூசுகிற வேலைகளே நம்ம இல்லாதபடிக்கு அந்த காஸ்ட் ஆஃப் ப்ரைஸை வந்து நம்ம சேவ் பண்ணுற அளவுக்கு மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அது மாத்திரமல்ல, இந்த ஒயரிங்கில் வந்து கன்சல்டிங்லேயே அவங்க ஒயரிங் நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த ஒயரிங் நல்லா மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லை, நல்லா ஏசியோட பிளக் பாயிண்ட்லாம் வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே எல்லா பைப்பும் கன்சல்ட்டே பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நல்ல இந்த வாலெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே நமக்கு சிறப்பாக இருந்துட்டு இருக்கு. இந்த வாலில் எதுவுமே அந்த மேடு பள்ளமே கிடையாது. மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கியூரிங் பண்ணும்போது கொஞ்சம் எப்பயாவது தண்ணி விடுவாங்க, அப்படி பண்ணுவாங்க. இந்த சாக்கெல்லாம் போட்டு மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போதே நல்லா அழகாக இருக்குது, சிறப்பாக இருக்குது, திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. காஸ்ட் ஆஃப் ப்ரைஸும் நமக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி நிறைய இந்த மாதிரி பில்டிங் பண்ணுறதுனால நமக்கு நிறைய சேவ் ஆகணும்னு பண்ணணும்னு தோணுது. அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த ஷேர்வாலுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் மிகவும் சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. சார் நல்லா நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அது பார்க்கும்பொழுது மிக சிறப்பாக இருக்குது. சார் கூட நல்லா நிறைய நிறைய செய்யணும்.
ரொம்ப நன்றி சார்.
அவங்க இது போல மக்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு புது திட்டத்தை இவங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது நமக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும்.
ரொம்ப
ஆமாம், என் நண்பருக்கு அந்த இதை நான் சொல்லி அதே போல் இதே போல் நல்ல பில்டிங்கை கட்டும்படியாய் சார் கூட கேட்டிருக்கேன். அவங்க கரெக்டாக செய்வாங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
கண்டிப்பாக sir, thank you.
Thank you sir.